என்னது இது?
Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi jas. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவரைக்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம்.
அம்மா
வாங்க பண்ணிக்கலாம்.
அம்மா
பாருங்கள், அவரைக்காய் நிறைய காய் இருக்குங்க. நான் காயே இல்லை, என்னடா பூவே வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா குட்டி குட்டியாக கொத்தில் நிறைய பூ பிஞ்சு இது மாதிரி இருக்குது.
அம்மா அம்மா அம்மா
அதெல்லாம் பறிச்சிக்கலாம்.
அம்மா
என்னம்மா காய் பறிக்கலாம் வாங்க.
என்னது இது?
காய்மா?
ஆ, காய் மாற.
ஆமாம்மா, அவரைக்காய்.
இந்த காய் இது.
ஆமாம்மா,
இந்த காய் சாப்பிட்டு சாப்பிடணும்.
எல்லா காயும் பறிச்சுட்டு நம்ம சாப்பிட்லாம். ஓகேவா?
ஆ, தேய்ச்சி சாப் காய் காய் தேய்ச்சி கா காய் போட்டு தேய்ச்சி சாப்பிடணும்.
வேவிச்சு சாப்பிடணுமா? சரி, ஆ சரி, இப்போ காய் பறிக்கலாம்.
அதான். ஆ, இது
எல்லா காயும் பறித்து எடுத்துக்கலாம் வாங்க.
ம் என்னது இது? கல்லுக்காய். கல் அளவாக்காய் காய்.
அவரைக்காய் இது நல்லாவே முத்தி விதை வச்சுருக்கு. அதை அப்படியே விதையை எடுத்துக்கலாம். நிறைய காய் வந்து காஞ்சே இருந்தது, அதையும் சேர்த்து பறிச்சுட்டாவே காயிடும்ன்ட்டு
அடவை அட நட்டை அதை நட்டக்கிட்டு
ஆ நட்டு வச்சுக்கலாம் விதை. பாருங்கள், நான் குட்டி பிளேட்டாக எடுத்துகிட்டு வந்தேன், எவ்வளோ காய் இருக்குமோ அப்படின்ட்டு.
போட்டு போட்டு
நிறைய தேடி தேடி பறிக்க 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 காய் வந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா செடி அவரை, இதுலேயும் கொஞ்சம் காய் இருந்தது, அதையும் பறிச்சுக்கலாம். இது எல்லாமே ஆடி பட்டத்துக்கு வச்ச அவரை செடி தாங்க.
என்னது இது?
திரும்ப தழைஞ்சு வந்து காய் கொடுத்துட்ருக்கு நமக்கு.
என்னது இது?
இதுவும் அவரைக்காய் தான்மா. இங்கே பாருங்கள், நம்ம ஒன்று பறிச்சுட்டு இருந்தால் இவர் பங்குக்கு இவர் வேறு எதையாவது பறிச்சிடுறாரு. வெண்டை செடியில் நம்ம விதைக்கி விட்டுருந்த செடியை காய வச்சுட்டு வந்து இந்தா விதை விதை போடுங்க அப்படின்னு கொடுத்துட்ருக்கான். இன்றைக்கி கொஞ்சம் பச்சை மிளகா நிறைய இருக்குங்க, வாங்க பறிச்சிடலாம். மிளகா செடியிலேருந்து நம்ம பச்சை மிளகா நிறைய பறிக்க பறிக்க தான் வந்து நிறைய பிஞ்சு பிடிக்கும். நம்ம வந்து பழுக்கட்டும் அப்படின்னு விட்டோம்னா வந்து காய் வந்து கம்மியாக தான் வைக்கும். ஏன்னா பழம் பழுக்கிறதுக்கு வந்து செடியில் இருக்கிற ஸ்ட்ரென்த்தெல்லாம் எடுத்துடும்.
மொட்டைக்காளி
அதனால் காய் வந்து அதிகமாக பிஞ்சு பிடிக்காது.
மொட்டைக்காளி.
ஆமாம், மணத்தக்காளி தான்.
என்னது இது?
மிளகா, ஆ பச்சை மிளகா.
மொட்டைக்காய். என்ன மொட்டைக்காளி?
மணத்தக்காளி இல்லை செல்லம், இது மணத்தக்காளி இல்லைம்மா, மணத்தக்காளி அந்தாண்ட இருக்குது.
ஆ, அங்க
இந்த செடியிலையும் கொஞ்சம் பச்சை மிளகா இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். மஞ்சள் பாருங்கள், சைடில் நல்லா வளர்ந்துருக்கு. நிறைய கிழங்கு வைக்கவே ஆரம்பிச்சிருக்குங்க. இதெல்லாம் கீழே நிறைய களை இருக்குது.
மொட்டைக்காளிக்கு இருக்கிற
கொஞ்சம் களையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மல்ஜுக்கு மரத்தூள் கோலம் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
இருக்கிற.
கொஞ்சம் ஈரம் காயாமல், இதுக்கப்புறம் வெயில் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி மல்ச் போட்டு விட்டோம்னா வெயில் வந்து கொஞ்சம் அடியில் வரைக்கும் ஈரம் காற்றுட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக நிறைய பச்சை மிளகா இருந்துச்சு. அப்புறம் நம்ம தோட்டத்தில் புது வரவு கூட இருக்குங்க, நான் என்னென்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி கொஞ்சம் மாயன் கீரையும் கூட இருக்குங்க, அதையும் பறிச்சுக்கலாம்.
மா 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 என்ன இது?
என்னம்மா பச்சை மிளகாம்மா,
கள்ள மொளகா.
கலர் மிளகாயா? சரி பாருங்கள், இதெல்லாம் வீட்டு தோட்டத்தில் ஒரு அஞ்சாறு செடி இருந்தால் போதுங்க நமக்கு பச்சை மிளகாய்க்கு.
கள்ள மொளகா கா நான் வைக்கல. கோச்சுக்கு கோச்சு
வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகா கிடச்சிரும். ஆனால் நமக்கு காஞ்ச மிளகா வர மிளகாய்க்கு தேவைன்னா இன்னும் கூட ஒரு பத்து செடி சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு தீ வீட்டுக்கு தேவையான மிளகா எல்லாமே இதில் எடுத்துக்கலாம்.
இல்லை. அக்கா பூச்சி கக்கல முந்து பூச்சி கக்கலி சி அதை சி சி முடி
பாருங்கள், நம்ம கொஞ்சம் பறிச்சுட்டு இருந்தால் அவர் கொஞ்சம் பிஞ்சாவே பறிச்சுட்டு போகிறாரு. அவருக்கு இதே தாங்க வேலை. நான் காய் பறிக்க வந்தால் அவர் இஷ்டத்துக்கு அவர் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு இருப்பார்.
கம்பு
நீங்கள் பறிங்க நானும் பறிப்பேன் அப்படின்ட்டு.
சி
இதெல்லாம் கொஞ்சம் நிறைய களை எடுத்து விடணும், நிறைய வேலை இருக்குங்க.
சி சி முடி சி தாதை சி
பாருங்க, நல்லா பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதை பறிச்சுட்டேன். இது வந்து நம்ம அத்தி செடிக்கு கீழே தானாக முளைஞ்ச கன்று. இதெல்லாமே இவங்கெல்லாம் தானாக முளைஞ்சி நமக்கு வளர்ந்து காய் கொடுத்துட்ருக்காங்க.
மாமா மிளகா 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 காடு கள்ள மிளகா காடு
எப்போவுமே எந்த காய் செடியாக இருந்தாலுமே தானாக முளைஞ்சதா இருந்தால் அது நமக்கு நிறைய காய் காய் கொடுக்கும். ஆமாம், மிளகா காரம் தான்மா.
கள்ள மிளகா காடு.
ஆமாம்
ஆமா, வேண்டாம் காப்பாற்றிக்கோ மட்டும்.
பாருங்கள் எவ்வளோ பச்சை மிளகா எல்லாம் கிடச்சிருக்கு. புது வரவுன்னு சொன்னது இதுதான் பாருங்கள். வெத்தலை வளர்ந்துருக்கு லைட்டாக. அப்புறம் இது பார்த்திங்கன்னா எலும்பொட்டி. இது எனக்கு கொண்டு வந்து கொடுக்கும்போது இதில் ஒரு நாலு இலை தான் இருந்துச்சு. எல்லா இலையும் கொட்டிடுச்சு. என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு மூடாக்கு போட்டு வச்சேன். பாருங்கள், தளிர் லைட்டாக வச்சுருக்கு. இதோட அப்டேட் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். கூடவே லைட்டாக சைடில் புதினா செடி நட்டிருக்கேன். இப்போ ரெண்டு செடி நமக்கு கிடச்சிருக்கு. இது பாருங்கள், கோபுரம் தாங்கி இலை பார்த்தீங்களா? நான் எண்ணெய் காய்ச்சறதுக்காக பறிச்சுக்கிட்டேன். பாருங்கள், மாயன் கீரை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்ட்டு. வாரத்தில் ஒரு தடவை தாராளமாக பறிச்சிடலாம்.
பயப்படுங்க அண்ணா, பயப்படுது அண்ணா, பயப்படுது.
ஆமாம், பழுப்பு தாம்மா இருக்குது. ஆமாம் ஆமாம், நமக்கு தேவையான கீரை வந்து வீட்டில் இது இருந்துச்சுன்னா போதும், எல்லா வாரமும் நமக்கு கீரை கிடச்சிரும்.
ஆமா ஆமா. அண்ணா அண்ணா பயப்படுது.
பறிக்க பறிக்க டக்கு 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 டக்குன்னு ஃபாஸ்ட்டாக வளர்ந்துருங்க. இப்போ இப்போதைக்கு இது போதும் பறிச்சுக்கிட்டேன் வேணுன்ற அளவுக்கு. மாயன் கீரை, பச்சை மிளகா, செடி அவரை, கொடி கோழி அவரை இதெல்லாம் நம்ம பறிச்சிருக்கோம். பாருங்கள், இது அடுத்து ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் எடுத்த வீடியோ. பக்கத்தில் இருந்த வெத்தலை வந்து காஞ்சிருச்சு பாருங்கள்.
பூச்சி கக்க புரியுது.
இது பாருங்கள், பக்கத்தில் இருந்து காஞ்சிருச்சு.
சி தாதா சி
ஆனால் காஞ்ச மாதிரி தான் இருக்குது, ஆனால் ஈரம் இருக்குது. பார்த்தீங்களா, சைடில் இன்னும் நிறைய தளிர் வந்திருக்கு பாருங்கள்.
ஐயோ கொஞ்சம் கக்கங்க
இப்போ பாருங்கள், அதில் லைட்டாக தளிர் வந்திருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் நல்லாவே இலையெல்லாம் வெளியில் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
கக்கல பூச்சி பூச்சி.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இதை இப்போ மூடி வச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
கீழே.